Thiruvallur மாவட்டம் அத்திப்பட்டு புதுநகரில் உள்ள இந்தியன் ஆயில் எல்பிஜி முனையத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் மற்றும் ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் உண்ணாவிரத போராட்டமாக மாற்றியுள்ள நிலையில் தொழிற்சங்கத்தினருடன் இணைந்து தொழிலாளர்களின் குடும்பத்தினரும் தொழிற்சாலை வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். போராட்டத்தின் போது ஐந்து தொழிலாளர்கள் மயங்கியதால் ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். தொழிலாளர் நல ஆணையர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ள நிலையில் தொழிற்சங்கத்தினர் தற்காலிகமாக ஆர்ப்பாட்டத்தை முடித்துள்ளனர். விசிக மற்றும் ஏஐடியூசி தொழிற்சங்க தலைவர்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர். செய்தியாளர் ராஜா.
மட்டுமல்லாமல் தொழிற்சாலையிலே சாதி சார்ந்து சமூகம் சார்ந்து டிஸ்கிரிமினேஷன் இருப்பதாக பல்வேறு தகவல்கள் வருகிறார்கள். பாகுபாடு பார்க்கிறார்கள். நாம் செய்வது ஐநூறுக்கும் ஆயிரத்துக்குமான வேலை, அதிலே எடுபுடி வேலை. இந்த எடுபுடி வேலையிலே கூட பார்த்தீர்கள் என்றால்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்தியன் ஆயில் நிர்வாகத்தை,
இந்திய நாடு நிர்வாகத்தை,
பெட்ரோனல்ஸ் நிர்வாகத்தை
நிர்வாகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊதிய உயர்வு வழங்காத,
ஊதிய உயர்வு வழங்காத,
ஊதிய உயர்வு வழங்காத
ஊதிய உயர்வு வழங்காத
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தின் பதினாலு ஆண்டுகள்
நிர்வாகத்தை பதினாறு ஆண்டு
ஏமாளியா? தொழிலாளி என்ன ஏமாளியா? பிச்சைக்கார ஊதியத்தை பெற்றுக் கொண்டு தொழில் செய்ய இந்தியன் ஆயில் நிறுவனமே எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
என்னாச்சு பாருங்க. யாரு யாருன்னு கேளுங்க.
என்ன இருக்காங்க?
வண்டி நிப்பாட்டுங்க. என்ன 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 பாருங்க.
உண்ணாவிரதம் இருக்காங்க.
சரி, உள்ள வாங்க வாங்க, நீங்க வர சொல்லுங்க. வாங்க, பின்னாடி வாங்க. வாங்க, பின்னாடி வாங்க.
பதினான்கு ஆண்டுகளாக இந்த நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்ற தொழிலாளர்கள் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த எட்டு மாதங்களாக நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றார்கள். எட்டு மாதங்களாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படாத சூழலில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். அவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலும் இரண்டு மாவட்ட நிர்வாகங்களின் சார்பில் பங்கேற்று இந்த நிறுவனத்தின் சார்பில் அந்த ஏஜிஎம் சொல்லுகின்ற உதவி பொது மேலாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த பேச்சுவார்த்தையிலும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினாலும் கூட மூன்று முக்கிய கோரிக்கைகளை நாம் திடமாக முன்வைத்தோம். அதிலே குறிப்பாக தொழிற்சாலையில் பணிபுரிந்து இறந்த அந்த தொழிலாளரின் வாரிசுக்கு வேலை, இரண்டாவதாக பதினான்கு ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகின்ற அந்த தொழிலாளர்களுக்கு கிராஜுவிட்டியை உறுதிப்படுத்துவது, மூன்றாவதாக மற்ற சலுகைகளான தினசரி சலுகைகளான அந்த அகவிலைப்படியை உயர்த்தி தரக்கோரி கோரிக்கைகள் வைத்தோம். ஆனால் அவர்கள் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் உறுதிப்படுத்துவதாக தெரிவித்தார்கள். அவர்கள் அந்த ஸ்கில்டு அன்ஸ்கில்டு என்கிற அந்த பொறுப்பிலிருந்து செமி ஸ்கில்டுக்கு மாற்றுவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அதை மட்டுமே ஏற்றுக்கொண்டு நேற்றைய பேச்சுவார்த்தை முடிந்த நிலையில் மற்ற கோரிக்கைகள் நிர்வாகத்தின் தரப்பில் எந்தவித உத்தரவாதம் அளிக்கப்படாத சூழலில் இன்றைக்கு இரண்டு தொழிற்சங்கங்களின் சார்பில் கட்சிகளின் சார்பும் இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்த ஆரம்பித்த கால துவக்கத்திலேயே நிர்வாகத்தின் தரப்பிலிருந்து அந்த உதவி தொழிலாளர் நல ஆணையத்திலிருந்து அழைப்பு வந்திருப்பதாக தகவல் சொன்னார்கள். ஆனால் முறையான அழைப்பு வரவில்லை. ஆனாலும் காவல்துறை தரப்பிலிருந்தும் நிர்வாகத்தின் தரப்பிலிருந்தும் உதவி தொழிலாளர் நல ஆணையத்துக்கு வந்து விடுங்கள், இங்கே பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று தகவல் செவிவழி செய்தியாக வந்திருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு காவல்துறையின் சார்பிலும் நிர்வாகத்தின் சார்பிலும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த முற்றுகை போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்து தொழிலாளர் நல ஆணையத்தில் பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் இதோடு நின்றுவிடாது. பேச்சுவார்த்தை முடியாத பட்சத்தில் அடுத்த கட்ட ஆலோசனைக்கு பிறகு இந்த தொழிற்சாலையை முற்றுகையிடுவதா அல்லது சாலை மறியல் செய்வதா என்பது குறித்து இரண்டு தொழிற்சங்கங்களும் சேர்ந்து முடிவு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீலமேகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்.
ஏஐடிசி தொழிற்சங்கத்தின் சார்பாக பலமுறை இங்கே தொழிலாளர்கள் நிரந்தர நிரந்தரப்படுத்த கோரி பலமுறை பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி இதுவரை வெற்றி பெற வாய்ப்பில்லை. மத்திய அரசு பொதுத்துறையை கையாள்வதில் நிரந்தரப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் நாங்கள் தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வாகினும் உயர்த்தி கொடுங்கள் என்று பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி ஊதிய உயர்விலும் வெறும் லாபத்தை சம்பாதிக்கிறார்களே தவிர தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பற்றி யோசிப்பதாக இல்லை. எனவே தற்பொழுதைய நிலை நிர்வாகத்தில் தொழிலாளர்களுக்கு நிர்வ கிரேடு பிரித்து வழங்க கோரியும், கிராஜுவிட்டி வழங்க கோரியும், தொழிற்சாலையில் இறந்துவிட்ட தொழிலாளர்கள் இதை ஒரு சிறிய ஆர்ப்பாட்டமாக மாற்றிக்கொண்டு வரும் காலங்களில் தொழிற்சங்கத்தை தொழிற்சங்கத்தை ஆ- ஆலோசித்து மேலும் ப- என்ன பிரச்சனை செய்யலாம் என்பதை தொழிற்சங்கங்களோடு இணைந்து பேசி முடிவெடுப்போம் என்பதை ஏஐடிசி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏ மாவட்ட துணைத் தலைவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.